அமெரிக்காவில் உள்ள கோவிலில் நிறுவுவதற்காக Erode மாவட்டத்தில் 750 கிலோ எடையுள்ள ஐம்பொன் சிலை உருவாக்கப்பட்டுள்ளது. Erode மாவட்டம் கொள்ளம்பாளையத்தில் ராதாகிருஷ்ணன் என்பவர் கடந்த 40 ஆண்டுகளாக உலோக சிற்பங்களை செய்து உலகம் முழுவதும் அனுப்பி வைத்து வருகிறார். இந்நிலையில் அமெரிக்காவில் உள்ள ஹிந்து கோவிலில் பிரதிஷ்டை செய்வதற்காக 750 கிலோ எடை மற்றும் 7 அடி உயரம் உள்ள தட்சிணாமூர்த்தி சிலை உருவாக்கியுள்ளார். இதற்காக கடந்த 6 மாத காலமாக 10க்கும் மேற்பட்ட சிற்பிகள் ஒன்றிணைந்து இதனை உருவாக்கியுள்ளதாகவும் 7 அடி உயரத்தில் ஐம்பொன் சிலை செய்யப்படுவது இதுவே முதல் முறை என்றும் சிற்பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இன்னும் ஓரிரு நாட்களில் இந்த சிலை அமெரிக்கா அனுப்பப்பட உள்ளதாக குறிப்பிடத்தக்கது.
எனக்கு அமெரிக்காவிலேருந்து இந்த ஒரு ஆர்டர் கிடைச்சிது. இந்த ஆர்டர் வந்து சிறப்பான முறையில் செய்து இப்போ இதை வந்து மெழுகு வேலையெல்லாம் செய்து முடித்து மெட்டலில் பஞ்சலோகத்தில் செய்து உருக்கி வார்ப்படம் செய்து இப்போ வந்து வேலை முடிவடைந்த தருவாயில் முடிச்சிருக்கோம். இப்போ இது வந்து நாங்கள் செய்தது பார்த்திங்கன்னா ஒரு 10 பேர் ஒரு 6 மாதமாக இந்த தொழிலை வந்து செய்திருக்கோம். இரவு பகலாக பார்க்காம நல்ல சிறப்பான முறையில் அமையணுங்கிறதுக்காக நாங்கள் இந்த சிற்பக்கலை தொழிலை செஞ்சுருக்கோம்.